இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆறாம் பாவத்துல சனீஸ்வர பகவான் ஜனவரி 2023 பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இந்த வருஷம் 2024 ஜூன் 29ஆம் தேதிக்கு அப்புறமா ஆறாம் இடத்துல வக்ரகத்தில சனீஸ்வர பகவான் வந்து பெயர்ச்சியாக ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ இந்த நவம்பர் 14ஆம் தேதி வக்ர நிவிருத்தி ஆயிட்டு சனீஸ்வர பகவான் வந்து டைரக்டா பெயர்ச்சியாக போறாரு. கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இது வந்து சூப்பர்பான டைம் பீரியட்னு சொல்லணும். ஏன்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆறுல சனீஸ்வர பகவான் போயிட்டு இருக்காங்க. எப்பவும் வந்து சனீஸ்வர பகவான் 3, 6, 11 போயிட்டு இருக்கும் போது அவுட்ஸ்டாண்டிங் ரிசல்ட்ஸ்ன்றது கொடுப்பாங்க. மாரகா ஹவுசஸ்ல இருக்கிற சனீஸ்வர பகவான் வந்து அவுட்ஸ்டாண்டிங் ரிசல்ட்ஸ்ன்றது கொடுப்பாங்க. தொழிலில் முன்னேற்றம்ன்றது நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு என்னன்னா புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களால வந்து உங்க தொழிலில் முன்னேறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்றது கொடுப்பாங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களோட திறமைக்கு வந்து ஒரு அப்ரைசல்ன்றது கிடைக்கக்கூடிய டைம் பீரியடுன்னு சொல்லலாம். அப்படியே உங்கள் திறமைன்றது பல பேரோட கண்ணில் படுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னாலும் சரி, இல்லாட்டி வந்து ஏதாச்சும் சோஷியல் மீடியாவில் இப்போ ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், யூடியூப் பண்ணணும், இல்லாட்டி வந்து சினிமாக்காரங்களுக்குமே சரி, இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட் போகுது. எல்லா ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஆரம்பிக்கணும்னா தயவு செஞ்சு இந்த டைம் பீரியட்லயே நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா இந்த டைம் பீரியட்ல வந்து கன்னிராசிக்காரங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே சரி, அது வந்து உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு முடிவாக தான் மாறிடும், தவிர்த்து கெட்டது செய்யக்கூடிய முடிவாக இருக்காது. ஏன்னா இது 6th house Saneeswara பகவான் வந்து வெற்றி. 6th house பார்த்தீங்கன்னால காம்படிஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், காம்படிஷன்ஸ்ல வெற்றின்றது இருக்குது. இந்த டைம் பீரியட்ல கன்னிராசிக்காரங்க ஏதாச்சும் ஒரு ஜாப் இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணா, ரொம்ப நாளா வந்து ஒரு பெரிய MNC கம்பெனியில ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல இன்டர்வியூ அட்டென்ட் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கட்டாயமா பயம் இல்லாம அட்டென்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த இன்டர்வியூல வந்து நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படியே கவர்மெண்ட் ஜாபுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்க யாராச்சும் இருக்காங்கன்னா இந்த டைம் பீரியட்ல வந்து தயவு செஞ்சு அந்த தேர்வுன்றது எழுதுங்க. ஏன்னா இந்த டைம் பீரியட்ல அந்த தேர்வு நீங்க எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, காம்படிஷன்ல வெற்றி. நான் சொன்னேனே, கண்டிப்பா அந்த எக்ஸாம்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு நல்லா மார்க்ஸ்ன்றது ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பாத்தீங்கன்னா இந்த 6ல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் ஏதாச்சும் காம்படிஷனில் பங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ப்ரைஸ்ன்றது வாங்குறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். அப்படியே இப்போ உங்களுக்கு 9ல குரு வேற இருக்காங்க. நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கக்கூடிய டைம் பீரியட். முக்கியமாக சினிமாக்காரங்க யாராச்சும் இருக்காங்க, ஆர்டிஸ்ட், நடிகர்கள், நடிகைகள், ரொம்ப நாளாக வந்து ஒரு நல்ல வாய்ப்புக்காக தேடுறவங்க யாராச்சும் இருக்காங்கன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அந்த நல்ல வாய்ப்புன்றது அமைகிறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே உங்களுக்கு உலகத்துக்கு வந்து உங்களோட முகம்ன்றது தெரியறதுக்கான வாய்ப்புண்டு. ஒரு திறமைசாலி இருக்காங்க நம்ம நாட்டில் கூடன்றது உங்களை வந்து மற்றவங்க கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ 9ல குரு வேற இருக்கார். ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு என்னன்னா லக் ஹவுஸ்ல குரு இருக்கும்போது என்னன்னா லக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அள்ளி கொடுப்பாரு. யார் இந்த யூடியூப் துறையில ஜோசியர்களா வேலை பார்க்குறவங்களுக்கு, ஹையர் எஜுகேஷன் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இது சூப்பர்பான டைம் பீரியட்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரங்களுக்கு. அப்படியே வந்து எதிரிகள் மேல வெற்றி. இந்த டைம் பீரியட்ல 6 வந்து குரு, 6 வந்து எதிரிகளுக்கு சம்பந்தப்பட்ட இடம். 6ல வந்து சனீஸ்வர பகவான் இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா எதிரிகளே இல்லாம செய்வாரு. யாராச்சும் இன்கேஸ் உங்களுக்கு எதிராக ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சாலும், உங்களுக்கு பேக் ஸ்டேபிங் பண்ணணும்னு நினைச்சாலும் அது திருப்பி ரிவர்ஸா அவங்களுக்கே அது அடிச்சிரும். இல்ல இந்த டைம் பீரியட்ல உங்களோட எதிரிகளுக்கு நீங்க நல்ல பதிலடி கொடுத்துட்டு அனுப்புவீங்க. அந்த அளவுக்கு இருக்கும் இந்த டைம் பீரியட் உங்களுக்கு. அப்படியே கன்னிராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இது சூப்பர்பான டைம் பீரியட். வியாபாரம் பண்றவங்களுக்கு வியாபாரத்துல வந்து நல்ல லாபங்களை அமையக்கூடிய டைம் பீரியட். அப்படியே வந்து பட் என்னன்னா செலவு கூட அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து ஜாப் பண்றவங்க, ரொம்ப நாளா ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய டைம் பீரியட் இதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் கன்னிராசிக்காரங்களுக்கு. அப்படியே கன்னிராசிக்காரங்க ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் மாணவர்களும் மாணவிகளுக்கு சூப்பராக இருக்குது. டேலண்ட் டெஸ்ட் ஏதாச்சும் எழுதுறதா இருந்தால் எழுதுங்க. ஏன்னா டேலண்ட் டெஸ்ட்ல வந்து நீங்கள் பரிசு வாங்குறதுக்கான வாய்ப்புண்டு. இந்த டைம் பீரியட்ல கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், IITs, NITs இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு சீட்டு கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் கன்னிராசிக்காரங்களுக்கு. அப்படியே கன்னிராசிக்காரங்கள்ல வந்து பிறந்த இந்த ஒரு ஹையர் நாலேஜுக்கு சம்மந்தப்பட்டவங்க அப்படின்னா ரிலீஜியஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆஸ்ட்ராலஜி ஆகட்டும், பூஜைகள் செய்கிற பூஜாரி ஆகட்டும், இல்லாட்டி ஹோமங்கள் இதெல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணுறவங்க ஆகட்டும், அவங்க எல்லாத்துக்குமே வந்து இது சூப்பர்பான டைம் பீரியடு. கன்னி ராசிக்காரங்க முக்கியமாக வந்து உங்கள் துறையில் இருக்கிற பெரிய ஆளுங்க கூட ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல என்னன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான கம்யூனிகேஷன், என்ன மாதிரியான சோஷியல் சர்க்கிள் அமையும்னா உங்களோட தகுதிக்கு மீறி ஒரு பெரிய பெரிய ஆளுங்களோட ஆளுங்க அறிமுகமாகிறது, அவங்களோட சகவாசம் பண்றது, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பண்றது உங்களுக்கு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு. இது நேம் அண்ட் ஃபேம் கொடுக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட். அதனால மீடியா துறையில ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். அப்படியே யூடியூப் துறையில அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். கன்னி ராசிக்காரங்க யாராச்சும் இருக்காங்கன்னா ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு திறமை ஏதாச்சும், அது கோலம் போடுறதாகட்டும் இல்லாட்டி வந்து சமையல் ஆகட்டும், உங்களுக்கு இருக்கிற திறமையில வந்து ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்கன்னா அது பெருசா போகும். இந்த டைம் பீரியட்ல உங்களை நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லலாம் கன்னி ராசிக்காரங்களுக்கு. 6ஆம் இடத்துல இருந்து வந்து 8ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு சனீஸ்வர பகவான். ஸோ 8ஆம் இடம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாரக்கா ஹவுஸ் தான். பட் மாரக்கா ஹவுஸ் மேல சனியோட பார்வை விழும்போது அது ரொம்ப நல்ல விஷயம் தானே. ஸோ யாராச்சும் கன்னி ராசிக்காரங்க சனி வக்ரகதி பெயர்ச்சியில இருக்கும்போது ஜூன் 29ல இருந்து நவம்பர் 14 வரைக்கும் வக்ர பெயர்ச்சியில இருக்கும்போது ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணவங்க யாராச்சும் இருக்காங்கன்னா அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு குணமாகறதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து குணமாகறதுக்கான டைம் பீரியட்னு சொல்லலாம். அப்படியே இந்த ஒரு கடன் பிரச்சனை இருக்குது. பட் அண்ட் மோஸ்ட்லி சனி வக்கரகதியில வந்து அந்த கடன் நீங்க ஒரு கொஞ்சம் கடன் அடைக்கிறதுக்கான டைம் பீரியட், கடன் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அடைச்சிக்கிட்டு வந்துட்டு இருப்பீங்க. இந்த நிவிருத்தி டைம் பீரியட்ல என்ன ஆகும்னா கடன் எல்லாம் மொத்தமா சேர்த்து கடன் அடைச்சிட்டு கடன் இல்லாம நிம்மதியா தூங்குற டைம் பீரியட்னு சொல்லலாம். பட் நிம்மதியா தூங்குறேன்னு சொல்றதுக்காக அடுத்ததுக்காக அதுக்கு தான் வந்துடுறேன். 6th இருந்து 12th house மேல பார்வை வச்சிருக்காரு. லாசஸ் எக்ஸ்பென்சஸ் ஹவுஸ் மேல பார்வை வச்சிருக்காரு சனி பகவான். எக்ஸ்பென்சஸ்ன்றது இல்லாம செய்டுவாரு, உங்களுக்கு மணின்றது சேவ் பண்ணி விடுவார். பட் இருந்தாலுமே சரி 12ஆம் பாவம் வந்து தூக்கத்துக்கு சம்பந்தப்பட்ட பாவம். இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு தூங்குறதுக்கான வாய்ப்புன்றது குறைவா இருக்கும். எதுக்குன்னா உங்களுக்கு வந்து என்னன்னா உங்களோட பெரிய பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் வரும், நியூ நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும். பல பேர் கூட பல ஆர்கனைசேஷன்ஸ், பெரிய ஆர்கனைசேஷன்ஸ் கூட ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல இருக்கும்போது என்னன்னா உங்களுக்கு தூங்குறதுக்கான நேரம் கிடைக்காது, கிடைக்காம போகலாம். அந்த ஒரு விஷயத்துல மட்டும் நெகட்டிவா இருக்குது. அப்படியே கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து உங்களோட 2ஆம் பாவத்தை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தன்னோட உங்களோட 3ஆம் பாவத்தை பார்த்துட்டு இருக்காங்க தன்னோட 10ஆம் பார்வையால. 3ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா அதுவும் மார்க்கா ஹவுஸ் தான், எஃபர்ட்ஸுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ எஃபர்ட்ஸுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸை பார்க்கும்போது என்ன நடக்கும்னா உங்களுக்கு 3 அதிகமாக எஃபர்ட் போட்டால் தான் வரும். இந்த டைம் பீரியட்ல கன்னிராசிக்காரங்களுக்கு என்னன்னா 10% எஃபர்ட் போட்டாலே வந்து 100% சக்ஸஸ் கிடைச்சிரும். அந்த மாதிரி இருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல. அப்படியே ஏதாச்சும் ஷார்ட் ஜெர்னிஸ் இல்லாட்டி லாங் ஜெர்னிஸ் கூட பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் கன்னிராசிக்காரங்களுக்கு. இது கன்னி ராசிக்காரங்களுக்கான சனி வக்ர நிவர்த்தி பலன். இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கான ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு என்னன்னா கொஞ்சம் தூக்கம் இந்த மாதிரி விஷயங்கள் டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கும். பட் இப்போ வரைக்கும் ஏதாச்சும் உங்களோட வெற்றியில தடைகள்ன்றது வந்துட்டு இருந்தால் வந்து விநாயகருக்கு ஒரு விளக்கேற்று வச்சுட்டு சங்கடஹர விநாயக ஸ்தோத்திரம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே பாசிட்டிவாக போகும். மற்றபடி கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனியின் வக்ர நிவர்த்தி எல்லா விதமான நல்ல பலன்களை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து.